Yaaridam? ஊசி முனையில் உள்ளம் குத்தும் உத்திகள் அறிந்தது யாரிடம்? கண்ணாடி சில்லில் இதயம் கிழிக்கும் கலைகள் கற்றது யாரிடம்? அமிலத் தெளிப்பில் மனதை அரிக்கும் வினைகள் செய்தது யாரிடம்? ரம்பம் கொண்டு இதயமறுக்கும் சதிகள் புரிந்தது யாரிடம்? சுத்திகள் அடித்து நெஞ்சம் நொறுக்கும் புத்திகள் பெற்றது யாரிடம்? ஆணிகள் அடித்து அன்பை கொல்லும் அறிவுகள் கொண்டது யாரிடம்? பாறை கிடத்தி வாட்டும் வெயிலில் பாசம் சுட்டது யாரிடம்? தீதனில் திரவம் நேசம் எரிக்கும் தீமைகள் கற்றது யாரிடம்? இத்தனை செய்தும் நான் இம்சைகள் பொறுத்தேன். காரணம் என் காதல் இருப்பது ஓரிடம். இதை அறியா பெண்ணே, நீ இப்படி செய்வது ஏனென்று ஒரு கேள்வி வைத்தேன் உன்னிடம். நான் பொறுத்தும் கிடப்பேன், உன்னை வெறுத்தும் ஒதுக்கேன். அறிதல் கொள்ளடி தோழி, என்றும் என் காதல் மாறாது வேறிடம். நன்றி.